அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எழுபது பாடங்கள் பார்த்து இன்று எழுபத்தி ஓராவது பாடத்தை நாம் காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் தஅனீசுல் ஃபஅலி லில் ஃபாயிலி, ஃபாயிலுக்கு ஃபேலை எப்பொழுதெல்லாம் முஅன்னஸாக்க வேண்டும் என்ற பாடத்தை நாம் தெளிவாக கண்டோம். அதேபோல் பல விஷயங்களை இங்கு நாம் சட்டங்கள் கண்டோம். அதேபோல் முஅன்னஸ் ஹக்கீக்கி என்றால் என்ன, முஅன்னஸ் மஜாசி என்றால் என்ற அந்த சட்டங்களை கண்டோம். முஅன்னஸ் ஹக்கீக்கி என்றால் ஆண்பால் பெண்பால் என இரண்டும் வரக்கூடிய ஒரு விஷயத்தில் நாம் அந்த முஅன்னஸ் வார்த்தையை பயன்படுத்தினால் அது முஅன்னஸ் ஹக்கீக்கி என்றும், மஜாசி என்றால் அதற்கு ஆண்பால் பெண்பால் என்று இரண்டு வகை இருக்காது, இருந்தாலும் அதை என்ன செய்திருப்பார்கள், அதை முஅன்னஸாக பயன்படுத்தியிருப்பார்கள் அரபியர்கள். இப்ப சூரியன் மாதிரி ஆண் சூரியன் பெண் சூரியன் இல்லை, அதை என்ன செஞ்சிருப்பாங்க அரபியர்கள், ஒரு முஅன்னஸாக பயன்படுத்தி அதற்கு எப்பொழுதும் முஅன்னஸுக்கு என்ன சட்டம் கொடுக்கப்படுமோ அதே சட்டம் அதே ஃபேலுடைய சட்டம் அதற்கு கொடுத்து பயன்படுத்தி இருப்பார்கள். அப்ப அந்த மாதிரி ஒரு வார்த்தை ஆண்பால் பெண்பால் இல்லாமல் ஒரு வார்த்தையை முஅன்னஸாக அரபியர்கள் பயன்படுத்தியிருந்தால் அந்த வார்த்தைக்கு முஅன்னஸ் மஜாசி என்றும், இதே போல் பல ச அந்த முஅன்னஸ் மஜாசி எப்பொழுது வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த ஃபேலை முஅன்னஸாக ஆக்குவது கூடும், எப்பொழுது ஆக்குவது வாஜிப். அதே போல முஅன்னஸ் ஹக்கீக்கி லமீராக வந்தால் கண்டிப்பாக ஆக்க வேண்டும். அதே போல் பிரியாமல் சேர்ந்து வந்தால் கண்டிப்பாக முஅன்னஸ் ஆக்க வேண்டும். பிரிந்து வந்தால் முஅன்னஸ் ஆக்குவது ஜாயிஸ். அதே போல இந்த முஅன்னஸ் மஜாசி ஒரு ஃபேலுக்குள் லமீராக இருந்தால் என்ன செய்யலாம், அந்த லமீர் முஅன்னஸ் மஜாசியை பார்த்து மீண்டால் கண்டிப்பாக அதை என்ன செய்ய வேண்டும், முஅன்னஸ் ஆக்க வேண்டும். அதே அந்த முஅன்னஸ் மஜாசி ஃபாயிலாக இஸ்மே லாஹிராக உள்ளுக்குள் இல்லாமல் இஸ்மே லாஹிராக வெளிப்படையாக வந்துவிட்டால் அப்பொழுது கூடும் என்று படித்தோம். கடைசியாக ஜம்மு தக்சீரை பற்றி ஒரு சில விளக்கம் பார்த்தோம். ஜம்மு தக்சீராக வந்தால் அந்த ஜம்மு தக்சீர் ஃபாயிலாக வந்தால் அந்த ஃபாயில் வரும்பொழுது அந்த ஃபேலை முஅன்னஸாக ஆக்கலாம், ஆக்காமலையும் இருக்கலாம் என்று அது கடைசியாக அதை சொல்லி முடித்தோம். அந்த ஜம்மு எப்படி இருக்க வேண்டும்? ஜம்மு தக்சீர் என்பது ஆண் பாலாக இருந்தாலும் சரி பெண் பாலாக இருந்தாலும் சரி, அந்த இரண்டையும் நாம் என்ன செய்யலாம்? ஜம்மாக ஆக்கலாம், ஆக்காமலையும் இருக்கலாம். அதாவது அந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்கலாம், முஅன்னஸ் ஆக்காமலையும் இருக்கலாம் என்ற சட்டங்களை எல்லாம் பார்த்து நாம் முடித்து விட்டோம். அதோடைய பயிற்சிகளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பயிற்சிகள் பாடங்கள் இந்த தனி சொல் ஃபேலில் ஃபாயில் என்ற பாடம் போய் கொண்டிருக்கின்றது. ஒரு நினைவூட்டலுக்காக சுருக்கமாக இதோடைய முன்னுரை, இந்த பாடத்தின் சுருக்கம் இப்பொழுது கூறப்பட்டுள்ளது. வாருங்கள், இந்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து இன்று நாம் காண்போம். அந்த பயிற்சிகளை இன்ஷா அல்லாஹ் இந்த அடுத்த அடுத்த பாடங்களில் முடித்து ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்குவோம். வாருங்கள், அதனுடைய பயிற்சிகளை நாம் என்ன செய்வோம், இன்று நாம் தொடர்ந்து பார்ப்போம். அப்ப கடந்த பாடத்தில் இரண்டு பயிற்சிகள் முடித்திருந்தோம். இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? மூன்றாவது பயிற்சியை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், மூன்றாவது பயிற்சியை பார்ப்போமா? இஜ்அல் குல்ல முஅன்னஸின் மஜாசியின் மிம்மா யஅதி. பின்வரும் ஒன்றிலிருந்து பின்வரும் ஒன்றிலிருந்து முஅன்னஸ் மஜாசியாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் ஆக்கு, முபுத்ததஅன் முபுத்ததாவாக ஆக்கு. வ அஹ்பிர் அன்ஹு அந்த முபுத்ததாவை தொட்டும் ஹபராக்கு, பி ஜும்லத்தின் ஃபஅலியத்தின் ஜும்லா ஃபஅலியாவை கொண்டு அந்த முபுத்ததாவை தொட்டும் ஹபராக்கு. பின்வரும் ஒன்றிலிருந்து உள்ள ஒவ்வொரு முஅன்னஸ் மஜாசியையும் என்ன செய்யணுமா? முபத்ததாவாக்கணுமா, அதுக்கு ஹபர் ஆக்கணும். ஹபர் எப்படி கொண்டு வரணும்? ஜும்லா ஃபேலியாவா கொண்டு வரணும். ஜும்லா ஃபேலியானா என்ன நம்மளுக்கு தெரியும்? ஃபேலை வச்சு ஆரம்பிச்சா அது ஜும்லா ஃபேலியா. அப்ப அப்படிதான் எல்லாத்துக்கும் ஹபர் வரணும். சரியா? பாப்போமா? அப்ப இதோடைய அர்த்தங்கள் எல்லாம் அரபியர்கள் நாம் பயன்படுத்தினால் நம்மளும் என்ன செய்யறோம்? இது எல்லாத்தையும் முஅன்னஸா பயன்படுத்துறோம். அதனால இது என்னது? முஅன்னஸ் மஜாசி. அல் எதுன்றது கை, அசின்னுனா பல்லு, அல் இஸ்பஉனா விரல், அல் அருளுனா பூமி, அல் உதுனுனா காது, அல் ஐனுனா கண்ணு. சரியா? இப்ப பாருங்க, அவங்க சொன்ன மாதிரி நம்ம ஜும்லா ஃபேலியாவா அதோடைய ஹபர் கொண்டு வருவோம், இது முபத்ததாவாக்கி. சரியா? அப்ப பாருங்க, அல் எது அல் எது அந்த கரமாகிறது என்ன செய்யும்? துஅத்தில் ஹைர நல்லதை கொடுக்கும். அவ் தப்திஷு பில் கைரி தாக்கும், பில் கைரி மற்றவரை கொண்டு என்ன செய்யும்?
கடுமையாக பிடிக்கும்.
பத்தஸ்னா ஆஹ் கடுமையான பிடின்பாங்க. அஸ்ஸின்னு. அப்ப பாருங்க, முபத்ததாவை கொண்டு வந்துட்டோமா? எதுவும் முபத்ததாவை கொண்டு வர சொன்னாங்க, ஜும்லா ஃபேலியாவை ஹபரா கொண்டு வர சொன்னாங்க. அப்ப ஃபேலை வச்சுதானே ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ஜும்லாவை. இப்ப அதே மாதிரி கொண்டு வந்தாச்சா? இப்ப அடுத்து பாருங்க, அசின்னு. அசின்னு தக்தஉல் தஆம, பல்லாகிறது உணவை வெட்டுகிறது. பல்லு தானே நம்ம நல்லா மெண்டு சாப்பிடுறோம், உணவை என்ன செய்யுது? அது நல்லா வெட்டுகிறது. சரியா? இந்த பல்லாகிறது உணவை சரியா?
கடிக்கிறது.
அப்ப சின்னுன்றத முபத்ததா கொண்டு வந்தாச்சு, அதுக்கு ஜும்லா ஃபேலியாவாக ஹபர் கொண்டு வந்தாச்சு. இந்த சின்னுன்றது முஅன்னஸ் மஜாசி, அதனாலதான் இது எல்லாமே முஅன்னஸ் மஜாசி தான். அதனால்தான் அந்த ஃபேலுடைய லமீரு அந்த முஅன்னஸ் மஜாசியை பார்த்து மீட்டுவதனால்தான் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கோம், முஅன்னஸ் ஆக்கியிருக்கோம். தா தா இதுலயும் தா இதுலயும் தா இதுலயும் தா எல்லாத்தையும் முஅன்னஸ் ஆக்கியிருக்கோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அல் இஸ்பஉ. அல் இஸ்பஉ குசீரத், அந்த விரலாகிறது
முறிக்கப்பட்டது.
இப்ப இஸ்பாவுக்கு முத முபத்ததாவா அதுக்கு ஃபேல் என்ன செஞ்சிட்டோம், ஜும்லா ஃபேலியாவா பின்னாடி ஹபரா கொண்டு வந்துட்டோம். அல் அருது அல் அருது ததூரு ஹவுல ஷம்சி, பூமி பூமியாகிறது சூரியனை சுத்துகிறது.
சூழ்ந்து.
சரியா? ததூரு பாத்தீங்களா, அருளுன்றது முஅன்னஸ் மஜாசி. அப்ப ததூருடைய ஃபாயில் லமீரு, அந்த லமீர் எதை பார்த்து மீட்டுறோம், முஅன்னஸ் மஜாசியை பார்த்து மீட்டுறோம். அதனாலதான் ததூரு என்ன செஞ்சிருக்கோம், முஅன்னஸாவை கொண்டு வந்திருக்கோம். அல் உதுனுன்னு வந்துச்சுல்ல, அதுக்கு பாருங்க, அல் உதுனு காதாகிறது, சமிஅத்தின் நசீஹத உபதேசத்தை கேட்டது, வவஆஹல் அகுலு மூளை அதை பாதுகாக்கிறது. அந்த நசீஹத்தை. ஆனா எதை குறிக்கிறது, அந்த நசீஹத்தை, அந்த உபதேசத்தை காது கேட்கிறது, அந்த உபதேசத்தை அறிவு பாதுகாக்கிறது. அல் ஐனு, இப்ப இந்த உதுனுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஜும்லா ஃபேலியா வச்சு நம்ம கொண்டு வந்துட்டோம். அடுத்த ஐனுக்கு பாருங்க, அல் ஐனு ரஅத் மந்தரன் அஜீபன், கண்ணாகிறது ரஅத் பார்த்தது, மந்தரன் அஜீபன் ஆச்சரியமான காட்சியை பார்த்தது.
மந்தரன் அஜீப்ன்றது என்னது? ஜும்லா ஃபஅலியா. ஹபரா கொண்டு வந்துட்டோமா, ஐனுன்றத முப்ததா கொண்டு வந்துட்டோம். சரியா? இப்போ வாருங்கள், அடுத்த பயிற்சி ஐந்தாவது பயிற்சியை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். என்ன பயிற்சின்னு பாருங்க. அல் ஐந்தாவது பயிற்சி, இஜ்அல் குல்ல கலிமத்தின் மினல் கலிமாத்தில் ஆத்தியத்தி ஃபாயிலன். பின்வரக்கூடிய வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் ஆக்கு ஃபாயிலன், ஃபாயிலாக ஆக்கு. வதுகுரு ஹுக்ம தஅனீஸில் ஃபஅலி, அந்த ஃபஅலை முஅன்னஸாக்குவதின் சட்டத்தை கூறு. இப்ப பின்னாடி வர எல்லாத்தையும் என்ன செய்யணுமா? ஃபாயிலா ஆக்கணுமா? ஃபாயில் ஆக்கணும்னா ஒரு ஃபேலை வச்சுட்டு அதுக்கு ஃபாயிலாக இதை கொண்டு வரணும். அப்படி ஃபேல் வச்சு இதை ஃபாயிலா கொண்டு வரும்போது அந்த ஃபேலு முஅன்னஸ் ஆக்கலாமா கூடாதான்ற அந்த சட்டத்தை நம்ம கூறணுமா? சரியா? பார்ப்போமா? வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி நம்ம செய்வோம். அங்கே நம்ம அதோடைய அர்த்தத்தையும் நம்ம என்ன செய்யலாம், பார்த்து விடலாம். ஏன்னா அதுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், ஃபாயிலா கொண்டு வர போறோம். அதனால அங்கேயே நம்ம என்ன செஞ்சிடலாம், அர்த்தத்தை பார்த்துடலாம். அப்ப பாருங்க, ஆஹ் அர் ரிஜுலுன்னு வந்துச்சு. அப்ப அர் ரிஜுலு என்பது ஆஹ் அதை ஃபாயில ஆக்கணும்னு சொன்னாங்களே, இங்க பாருங்க ஃபாயில் ஆக்கியிருக்கோம். மஷத் இல்லாட்டி மஷா ரெண்டுமே படிக்கலாம். மஷத்திர் ரிஜுலு இல்லாட்டி மஷர் ரிஜுலு, கால் நடந்தது. ஃபி தரீக்கில் ஹைரி, நல்ல பாதையிலே கால் நடந்தது. அப்ப ரெண்டுமே நம்ம என்ன செய்யலாம், படிக்கலாம். அப்ப அந்த சட்டம் சொல்ல சொன்னாங்களே, இது ஜாயிஸ் தானே, அந்த சட்டம் சொல்றோம் பாருங்க, ஜாயிசுன். இந்த மஷத் மஷான் ரெண்டுமே படிக்கலாம். ஜாயிஸ் ஏன்னா பின்னாடி வரக்கூடிய ஃபாயில் இஸ்மு தாஹிராக வந்திருக்கு, ரிஜிலுன் இஸ்மு தாஹிராக வந்திருக்கிறது. அந்த ஃபாயில் எப்படி இருக்குது, முஅன்னஸ் மஜாசியாக இருக்கிறது. இப்போ முஅன்னஸ் மஜாசியாக இஸ்மு தாஹிராக வந்து விட்டா அந்த ஃபேலை நம்ம என்ன செய்யலாம், முன்னஸாவும் படிக்கலாம் முதக்கராவும் படிக்கலாம் சொல்லியிருந்தோம்ல. இப்ப ஜாயிசுன், இந்த ஃபேலை முஅன்னஸாக்குவது ஜாயிஸ் ஆகும், கட கட்டாய கடமை இல்லை. அன்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக ஃபாயில் ஆகிறது என்னவாக இருக்கிறது, இஸ்மு இஸ்முன் தாஹிருன் மஜாசியு தனீசி, முஅன்னஸ் மஜாசியாகவும் வெளிப்படையான இஸ்மாகவும் இருக்கிறது. அப்ப ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் ரிஜில் என்ற ஃபாயில் முஅன்னஸ் மஜாசியாகவும் வெளிப்படையான இஸ்மாகவும் இருக்கிறது. அடுத்து பாருங்க, கஸ், கஸ் தானே, அல் கசு. அதுக்கு பாருங்க வகஅத் இல்லாட்டி வக அல் கசுன்னு படிக்கலாம், ரெண்டுமே படிக்கலாம். ஏன் வகஅன்றது கசுன்றது மஜாசி முஅன்னஸ் மஜாசியாக இருக்கிறது. அது எப்படி வந்திருக்கிறது, வெளிப்படையாக வந்திருக்கிறது.
ஆஹ் இஸ்மு லாஹிராக வந்திருக்குதுல, அதனால அது என்ன செய்யலாம்? ரெண்டு வகையாகவும் நாம் படிக்கலாம். அப்ப கஸ்னா கோப்பை, அந்த கோப்பை என்ன செய்து விட்டது? விழுந்து விட்டது. ஜாயிஸ். அதனாலதான் ஜாயிஸ் கூடும். இந்த ஃபேலை வக்கான்ற ஃபேலை மனசாக்குறது கூடும், கட்டாய கடமை இல்லை. லியன்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் ஆகிறது கஸ்ன்ற ஃபாயில் ஆகிறது இஸ்மும் லாஹிருன் மஜாசியு தனீசி, முஅன்னஸ் மஜாசியான வெளிப்படையான இஸ்மாக இருக்கிறது. ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் எப்படி இருக்கிறது? முஅன்னஸ் மஜாசி இஸ்மு லாஹிராகவும் இருக்கிறது. அஸ்ஸாக்கு பாருங்க, இன்கசரதி சாக்கு இல்லாட்டி இன்கசர சாக்கு ரெண்டுமே படிக்கலாம். கால் எலும்பு முறிந்து விட்டதுன்பாங்களே, அதான் சொல்றாங்க உடைந்து விட்டது.
கரண்டை கால்.
இப்ப சாக்குன்றது என்னது? முஅன்னஸ் மஜாசி. அப்ப எப்படி வந்திருக்குது? லாஹிராக வந்துள்ளது. அதே போல முஅன்னஸ் மஜாசி லாஹிராக இருந்தால் அது ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலாக வந்தால் நம்ம என்ன செய்யலாம்? அந்த கா ஃபேலை நாம் முஅன்னஸாகவும் படிக்கலாம், முதக்கராகவும் படிக்கலாம். அப்ப இது ஜாயிசுன். அப்ப இந்த ஃபேலை முஅன்னஸாக்குறதோடைய சட்டம் என்ன? ஜாயிஸ். கொண்டு வரலாம், முஅன்னஸா கொண்டு வரலாம், கட்டாயம் இல்லை. லியன்னல் ஃபாயில இஸ்முன் லாஹிருன் மஜாசியு தஅனீசி, ஏனென்றால் நிச்சயமாக அந்த அஸ்ஸாக்கு என்ற அந்த ஃபாயில் ஆகிறது வெளிப்படையான இஸ்மாக இருக்கிறது, மஜாசி தஅனீஸ் முஅன்னஸ் மஜாசியாகவும் இருக்கிறது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அன்னாரு. அன்னாருக்கு ஒரு உதாரணம் பாருங்க. ஃபாயிலா கொண்டு வர சொன்னாங்க, இதெல்லாம் ஃபாயிலா கொண்டு வந்திருக்கோமா? அக்கலத் இல்லாட்டி அக்கலன் நாரு அல் ஹதப, நெருப்பு கட்டையை உண் சாப்பிட்டது. அப்ப அக்கலத்துன்னு படிக்கலாம், அக்கலன்னு படிக்கலாம். அப்ப கரித்ததுன்னு சொல்லணும், அந்த கரித்தது தான் சாப்பிட்டதுன்றாங்க. சரியா? இப்ப நெருப்பு கட்டையை சாப்பிட்டது. அப்ப அன்னாருன்றது ஃபாயிலு முஅன்னஸ் மஜாசியாவும் இருக்குது, இஸ்மு லாஹிராக வந்திருக்கு இந்த ஃபாயிலு. அதனால முன்னாடி சொன்ன மாதிரி இதை ரெண்டு வகையா படிக்கலாம். ஜாயிசுன், இந்த ஃபேலை என்ன செய்யறது? முஅன்னஸ் ஆக்கு சட்டம் என்னவென்றால் ஜாயிஸ் ஆகும். லியன்னல் ஃபாயில் என்ற நிச்சயமாக அந்த ஃபாயில் ஆகிறது இஸ்முன் லாஹிருன் மஜாசியு தஅனீசி, வெளி அந்த நிச்சயமாக அந்த ஃபாயில் என்பது வெளிப்படையான இஸ்மாக இருக்கிறது, மஜாசியு தஅனீஸ் முஅன்னஸ் மஜாசியாகவும் இருக்கிறது. நார்ன்ற அந்த ஃபாயில் வெளிப்படையா ஃபாயில் உள்ளுக்குள்ள இல்லை, வெளியே வந்துருச்சு. அதே போல முஅன்னஸ் மஜாசியாகவும் இருக்கிறது. சரியா? அப்போ வாருங்கள் அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன வந்துச்சு? கதம். கதம்னா பாதம். உசீபத்தில் கதமு இல்லாட்டி உசீபல் கதமு. ஆஹ் கதம்னா பாதம் என்னவாகிவிட்டது? உட முசீபத் ஏற்பட்டு விட்டது, அதாவது ஏதாவது கால் அடிபட்டு விட்டதுன்னு சொல்றதுக்கு முசீபத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப காயம் ஏற்பட்டப்பட்டது. அப்ப கதமுக்கு என்ன அர்த்தம்? பாதம் காயம் ஏற்பட்டதுன்னு அர்த்தம். இப்ப பாதத்திற்கு காயம் ஏற்பட்டது. அப்ப உசீபத்துன்னு படிக்கலாம், உசீபன்னு கூட படிக்கலாம். சரியா? ஜாயிசுன். அப்ப இது ஜாயிஸு. ஏன்னா கதமுன்றது ஆஹ் முஅன்னஸ் மஜாசி, அதே போல இஸ்முல் லாஹிராக ஃபாயிலாக வந்திருக்கிறது. அதனால இது என்ன செய்யறது? இந்த ஃபேல முஅன்னஸ் ஆக்குறது ஜாயிஸு, ஜாயிஸ் ஆகும். ஏனல் ஃபாயில், ஏனென்றால் நிச்சயமாக கதம் என்ற ஃபாயில் ஆகிறது இஸ்முன் லாஹிருன் மஜாசியு தஅனீசி, வெளிப்படையான இஸ்மாகும், இன்னும் முஅன்னஸ் மஜாசி ஆகும். இந்த கதம் என்றது இஸ்முல் லாஹிரா வந்திருக்கு. அதே போல இந்த ஃபாயில் என்பது முஅன்னஸ் மஜாசியாகவும் வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அல் லிலாஉன்னு படிச்சோம்ல, அந்த லிலாஉ பாருங்க, இஅவஜ்ஜத்தில் லிலாஉ இல்லாட்டி இஅவஜ்ஜல் லிலாஉ ரெண்டுமே என்ன செய்யலாம்? இங்க படிக்கலாம். அப்ப ரெண்டுமே படிக்கிறோம் எதுக்கு? ஆஹ் அந்த விலா எலும்பு வளைந்து விட்டதுன்னு அர்த்தம். விலா எலும்பு வளைந்து விட்டது. அப்ப விலா எலும்பு வளைந்து விட்டதுன்னு சொல்றோம். அந்த ஃபேல் இஅவஜ்ஜவுக்கு நம்ம தா வச்சும் படிக்கலாம், தா இல்லாமையும் படிக்கலாம். ஏன்னா இது மஜாசி முஅன்னஸ், முஅன்னஸ் மஜாசி. அதே போல ஃபாயில் உள்ளுக்குள்ள இல்ல, வெளியே இஸ்மே லாஹிரா வந்துருச்சு, ஜாயிசுன். எனவே அந்த ஃபேல முஅன்னஸ் ஆக்குவது என்பது ஜாயிஸ் ஆகும் ஆகும் ஆகும். ஏனல் ஃபாயில் இஸ்முன் லாஹிருன் மஜாசியு தஅனீசி, ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் ஆகிறது அல் தில்உன்ற அந்த ஃபாயில் ஆகிறது வெளிப்படையான இஸ்மாக இருக்கிறது, இன்னும் முஅன்னஸ் மஜாசியாகவும் இருக்கிறது. சரியா? அதனால இந்த சட்டங்கள் எல்லாம் அதே போன்றுதான் வரும். ஒரே சட்டம் தான் எல்லாத்திற்கும் ஜாயிஸ். அதற்கு தான் நம்ம இந்த பயிற்சியை பார்த்தோம். வாருங்க, தொடர்ந்து அடுத்த பயிற்சியை நம்ம பார்ப்போமா? அப்ப அடுத்த பயிற்சியை பாருங்க, ஐந்தாவது பயிற்சியை. இஜ்அல் குல்ல கலிமத்தின் மினல் கலிமாத்தில் ஆத்தியதி ஃபாயிலன், பின்வரக்கூடிய வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொரு வார்த்தையுமாக்கு ஃபாயிலன் ஃபாயிலாக ஆக்கு. வதுக்குர் ஹுக்மத் இனீசில் ஃபஅலி, அந்த ஃபஅலை முஅன்னஸ் ஆக்கியதின் சட்டத்தையும் கூறு. அந்த ஃபஅலையை முஅன்னஸ் ஆக்கணுன்ற அந்த சட்டத்தையும் நம்ம சொல்லணுமா? அல் ஜுனூது, இங்க வந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பாருங்கள். அல் ஜுனூத் என்றால் ஆஹ் படைகள். அல் உலமா என்றால் அறிஞர்கள். அல் முஹந்தசூன் என்ன சொல்லணும்? அல் முஹந்திசூன். அல் முஹந்திசூன் என்றால் பொறியாளர்கள். அல் அவானிசு என்றால் கன்னி பெண்கள். அல் முஅல்லிமாத்து என்றால் ஆசிரியைகள், பெண் ஆசிரியர்கள். சரியா? அப்ப வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி ஃபாயிலாக்கும் அதே போல முஅன்னசுடைய சட்டத்தையும் என்ன செய்வோம், அதற்கு நம்ம கொடுப்போம். அப்ப பாருங்க, அல் ஜுனூது இன்தசரத் இல்லாட்டி இன்தசர அல் ஜுனூது, அந்த படைகள் என்ன செய்தது? வெற்றி பெற்றது. அந்த படையினர் என்ன செய்தனர்? வெற்றி பெற்றனர். அதுக்கு இன்தசரத்துன்னு சொல்லலாம், இன்தசரன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜுனூத் என்பது ஜம்மு தக்சீர். ஜம்மு தக்சீருக்கு நம்ம சட்டம் என்ன படிச்சிருக்கோம்? ஜாயிஸ்ன்னு படிச்சிருக்கோம். அதை மொன்னசாக்குறது, அதோடைய ஃபேல மொன்னசாக்குறதுன்றது ஜாயிஸ்ன்னு படிச்சிருக்கோம். அதான் சொல்றாங்க ஜாயிசுன். இந்த ஃபேல மொன்னசாக்குறது சட்டம் என்ன? ஜாயிசுன். ஏன்னல் ஃபாயில ஜம்மு தக்சீரின், ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஃபாயில், இந்த ஜுனூத் என்ற ஃபாயில் என்பது ஜம்மு தக்சீர் ஆகும். அல் உலமா என்பது இஜ்தஹத், இஜ்தஹதத் இல்லாட்டி இஜ்தஹத, இஜ்தஹதத் அல் உலமாஉ இல்லாட்டி இஜ்தஹதல் உலமாஉ, அந்த அறிஞர்கள் முயற்சி செய்தனர். ஆஹ் அப்ப அந்த அறிஞர்கள் முயற்சி செய்தனருக்கு உலமான்ற வார்த்தை என்னவாக இருக்கிறது? ஜம்மு தக்சீராக இருக்கிறது. ஜம்மு தக்சீர் வந்தால் அந்த ஃபேலை என்ன செய்யலாம்? மனசுவாக்கலாம், முதக்கராக்கலாம். ஜாயிசுன், எனவே ஜாயிஸ் ஆகும். லிஅன்னல் ஃபாயில ஜம்மு தக்சீரின், ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் உலமா என்ற ஃபாயில் ஜம்மு தக்சீர் ஆகும். அதனால அந்த ஃபேல மனசாக்குறதுன்றது ஜாயிஸ் ஆகும். அடுத்து பாருங்க, அல் முஹந்திசுன் அன்ஷ அல் முஹந்திசூன. அப்ப அன்ஷ அல் முஹந்திசூன அல் இமாராத்தி, முஹந்திசூன்கள்னா இன்ஜினியர்கள், அதான் பொறியாளர்கள், பொறியாளர்கள்பாங்கல்ல. இப்ப அந்த பொறியாளர்கள், அந்த இன்ஜினியர்கள் அல் இமாராத் கட்டிடங்களை அன்ஷ கட்டினர். அப்ப அந்த கட்டிடங்களை பொறியாளர்கள் கட்டினர். இந்த அன்ஷ வாய்ப்பே இல்லை, ஏன்னா ஆஹ் இது மொன்னசாக்க கூடாது, ஏன்னா பின்னாடி வரக்கூடியது முதக்கர். அதே போல ஜம்மு சாலிமாக இருக்கிறது. ஜம்மு தக்சீரா இருந்தாதான் நம்ம என்ன செய்யலாம், இதை மொன்னசா கொண்டு வர்றது கூடும். ஆனா இது ஜம்மு சாலிம், வாவ் நூன் கடைசியில மட்டும்தான் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த ஃபேல மொன்னசாக்குறது தடையாகும். அப்ப அந்த மொன்னசாக்குறதுடைய சட்டம் முன்தனி தடையாகும். என்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் முஹந்திசூன் என்ற அந்த ஃபாயில் ஆகிறது ஜம்உன் முதக்கருன் சாலிமுன், ஜம்மாகும் முதக்கர் சாலிம், ஆண்பாலை குறிக்கக்கூடியது. சாலிம்னா கடைசியில், நடுவில் எந்த மாற்றமும் வராமல் கடைசியில் மட்டும் மாற்றம் வரக்கூடிய அந்த ஜம்மு முதக்கரும் சாலிமாக இருக்கிறது. அதனால என்ன செய்யக்கூடாது? நம்ம அந்த அன்சாவை முஅன்னஸா கொண்டு வர தடையாகும். அடுத்த அவானிசு தஹபத் இல்லாட்டி தஹபல் அவானிசு இலல் மஸ்ஜிதி, அந்த கன்னி பெண்கள் சென்றனர். இலல் மஸ்ஜிதி பள்ளிவாசலின் பக்கம் அந்த கன்னி பெண்கள் சென்றனர். இப்ப தஹபத்துன்னு படிக்கலாம், தஹபனும் படிக்கலாம். ஏன் அவானிஸ் என்ற வார்த்தை என்னது? ஆஹ் ஜம்மு தக்சீர், அதான் ஜாயிஸ். அப்ப அது சட்டம் என்ன? ஜாயிஸ், கண்டிப்பா கொண்டு வரணும் அவசியம் இல்லை. அன்னல் ஃபாயில் ஜம்மு தக்சீரின், ஏனென்றால் நிச்சயமாக ஃபாயில் ஆகிறது ஜம்மு தக்சீராக இருக்கிறது. அல் முஅல்லிமாத் ஆசிரியைகள், பெண் ஆசிரியர்கள்னால இது ஜம்மு சாலிம் தானே, அலிஃப் தான் கடைசியில தான் சேர்ந்திருக்கு, அதுக்கு முன்னாடி கரெக்டா தான் இருக்கு. அப்ப ஷரஹத்தில் முஅல்லிமாத்து அத்தர்ச, பாடத்தை ஆசிரியைகள் விளக்கினர். அப்ப விளக்கினர். அப்ப இதுல வந்து முஅல்லிமாத் என்பது ஜம்மு சாலிம் முஅன்னஸ் தான். அப்ப ஜம்மு சாலிம்னாவே முஅன்னஸாக இருக்கிறது. நம்ம படிச்சோம்ல, முஅன்னஸாக வந்துள்ளது, அதுவும் முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருக்கிறது. அந்த ஜம்மு சாலிம கவனிச்சா வராது, ஆனா முஅன்னஸ் ஹக்கீக்கியா இருக்குல்ல, அந்த முஅன்னஸ் ஹக்கீக்கிய கவனிச்சு அதுவும் ஃபேலை விட்டு பிரியாம இருக்கிறதுல, அதனால இதை கண்டிப்பா என்ன செய்யணும், நம்ம வாஜிப், அந்த தா அந்த ஃபேல தா முஅன்னஸ் ஆக்குறதுன்றது வாஜிப், அதான் வாஜிபுன் கடமையாகும். என்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக ஃபாயில் ஆகிறது ஹக்கீக்கியு தஅனீஸ், முஅன்னஸ் ஹக்கீக்கி ஆகும். இந்த முஅல்லிமாத் என்பது கைரு மஃசூலின் அனில் ஃபஅலி, ஃபஅலை விட்டு பிரிக்கப்படாத முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருக்கிறது. அப்ப ஃபஅலை விட்டு பிரிக்கப்படல, எதுவுமே நடுவுல வரல, முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருக்குது. ஆனா கண்டிப்பா என்ன செய்யணும், தா முஅன்னஸுடைய தா இந்த ஃபஅலுக்கு நம்ம கொண்டு வரணும். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஐந்து தம்ரீன்கள் முடிவடைந்து விட்டன.